அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு விதத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதவங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்படி மாறி மாறி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதே நமக்கு, இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு யோசிப்போம். அதுக்கு எளிமையான ஒரு சொல்யூஷன் அப்படின்னா அபிராமி அந்தாதியில் உள்ள பாடல்கள் தாங்க. அதுக்காக நீங்கள் 100 பாடல் அபிராமி அந்தாதியில் இருக்குது அத்தனையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த ஒரு 4 வரி பாடலை தொடர்ந்து சொன்னீங்கன்னாலே அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான வழி கிடைச்சிருங்க. பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தா உடல் நல கோளாறு, நோய் நொடி இருக்கும், ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா திருமண தடை, திருமணமே ஆகாமல் ரொம்ப நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது. நான்காவதாக சொல்ல போகிற இந்த பிரச்சனை சர்வதேச பிரச்சனைன்னே சொல்லலாம். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மன அழுத்த பிரச்சனை. அது சின்ன குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் இப்போ எல்லாருக்குமே இந்த மன அழுத்தம் இருக்குது. ஐந்தாவதாக சொல்லணும்னா நமக்கு எல்லாருக்குமே ஆசை பெரிய அளவில் செல்வம் சேரணும் அப்படின்னு. அந்த பெரிய அளவில் செல்வம் சேர்றதுக்கும் அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வேணும்னா அதுக்கும் பாடல் இருக்குது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனைனா கடன் பிரச்சனை. அது நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. அது அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கும் அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் இருக்குங்க. அடுத்ததாக ஒரு சில சமயங்களில் முக்கியமான பொருளை தொலைச்சிட்டு தேடுவோம். இல்லை சாதாரண விஷயமா இருக்கும், வீட்டு சாவியாக இருக்கும், பைக் சாவியாக இருக்கும், இல்லை கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருப்போம். காலையில் அவசரத்தில் சமைக்கும்போது முதல் நாள் தான் ஏதாவது திங்ஸ் எல்லாம் மாற்றி வச்சுருப்போம். அது எந்த டப்பாவில் வச்சோன்னு தெரியாது, கன்ஃபியூஷனில் ரொம்ப டென்ஷன் ஆகும். இந்த மாதிரி ஒரு பொருள் காணோம், அது பெரிய தங்க நகையாக இருந்தாலும் சரி, சின்ன கடுகாக இருந்தாலும் சரி, அந்த பொருளை உடனே கண்டுபிடிக்கணும்னாலும் அதுக்கும் ஒரு பாடல் இருக்குங்க. காணாமல் போன பொருள் கிடைக்கிறதுக்கு அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம வரிசையாக பார்ப்போம். இது போல் அந்தந்த பாடலை நீங்கள் மனதார படிக்க ஆரம்பித்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு அதில் மாற்றம் தெரியும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த அபிராமி அந்தாதி பாடல்களை அபிராமி பட்டர் பாடியிருக்காரு. 100 பாடல்கள் இதில் இருக்குது. ஒவ்வொரு பாடலுமே ஒவ்வொரு விஷயத்தில் நமக்கு உதவக்கூடியதாக இருக்கும். ஒரு சில பாடல்கள் நமக்கு வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதை பற்றி இங்கே பார்ப்போம். அந்தாதி அப்படின்னா முதல் பாடல் எதில் முடியுதோ அதில் அடுத்த பாடல் தொடங்கும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே நமக்கு கை கொடுக்கறது அபிராமி அந்தாதி. அற்புதம் பல நிகழ்த்தக்கூடியது அபிராமி அந்தாதி பாடல். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு அடிக்கடி சளி பிடிச்சி ஃபீவர் வரும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது, ஆனால் தலைவலி மட்டும் இருக்கும். ஒரு சிலருக்கு இடுப்பு வலி, கால் வலி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் இருக்கும். அதுபோல் உடல் நல கோளாறு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெரிய நோயாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபடுறதுக்கு அபிராமி அந்தாதியில் உள்ள 24வது பாடல் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட நோய், கொடிய நோயாக இருந்தாலும் அது நம்மளை விட்டு விலகிடுங்க. அந்த பாடல் மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. இந்த பாடலை சின்ன குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான குழந்தையா இருப்பாங்க. அடுத்ததாக இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைனா மன அழுத்தம். அதுபோல் மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இந்த பாடலை நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் குறையும். அந்த பாடல் அபிராமி அந்தாதியில் 27வது பாடல். உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. இதையும் நீங்கள் தொடர்ந்து சொல்லும்போது உங்கள் மன அழுத்தம் குறைஞ்சி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழலாம். அடுத்ததாக சகல செல்வங்களும் பெறணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். எல்லா செல்வங்களும் பெற்று நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னா அதுக்கும் ஒரு பாடல் இருக்குது. 68வது பாடல். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவம் உடையார் படையாத தனம் இல்லையே. இந்த பாடலையும் நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லும்போது சகல விதமான செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வீட்டில் திருமணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தள்ளி போய்கிட்டே இருக்குது. அப்படி திருமண தடை நீங்கள் அபிராமி அந்தாதியில் அருமையான ஒரு பாடல் இருக்குது. இதை தினமும் படிக்கும்போது எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் அது விலகி நல்ல ஒரு வரன் கிடைக்கும். அந்த பாடல் திங்கள் பகவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கண் பனி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. இந்த பாடலை தொடர்ந்து நம்பிக்கையோடு சொல்லும்போது சீக்கிரமாக திருமணம் நடைபெறும். அப்படியே நல்லபடியாக திருமணம் முடிஞ்சாலும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க அபிராமி அந்தாதியில் உள்ள 65வது பாடல் ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இருமூன்று எனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. இந்த பாடலை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கூடிய விரைவில் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த காலத்தில் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படி இருக்கிறவங்க ஒன்று பிரிஞ்சிருந்தாலும் சரி, ஒரே வீட்டிலேயே ஆனால் ரொம்ப பேசிக்காமல் மனதளவில் பிரிஞ்சிருக்கவங்களும் சரி, இந்த பாடலை சொன்னால் கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். அபிராமி அந்தாதியில் உள்ள 90வது பாடல், வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவர்க்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. இதையும் நம்பிக்கையோடு சொல்கிறவங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். பிரிந்த தம்பதியர் கூட ஒன்று சேர்ந்துருவாங்க. அடுத்ததாக நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை. எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் அடையவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு கஷ்டப்படுறவங்க கடன் சுமை தீர்றதுக்கு அபிராமி அந்தாதியில் உள்ள 54வது பாடலை தொடர்ந்து சொல்லும்போது கட்டாயம் அவங்க படிப்படியாக கடன்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அந்த பாடல், இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினை குவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர் மின்களே. இந்த பாடலையும் யார் ஒருத்தர் நம்பிக்கையோடு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கடன் பிரச்சனை கூடிய விரைவிலேயே தீர்ந்து போயிடுங்க. கடைசியாக இழந்த பொருளை திரும்ப பெறுறதுக்கு, அது சின்னதாக ஒரு பொருள் தொலைஞ்சிருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான பாடல் அபிராமி அந்தாதியில் உள்ள 76வது பாடல். குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பைரவியே. ஒரு பொருள் காணோம் அப்படின்னோடனே இந்த பாடலை சொல்ல தொடங்குங்க. ஒரு தடவை இல்லாட்டி ரெண்டு தடவை சொன்னோடனே அந்த பொருள் உங்கள் கைக்கு கிடச்சிருங்க. இது எல்லாமே என்னுடைய சொந்த அனுபவத்திலேருந்து தான் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் இது போல் நமக்கு அபிராமி அந்தாதியில் நிறைய பாடல்கள் இருக்குது. அடுத்த பதிவில் குழந்தைகள் முன்னேற்றத்துக்கு எந்த பாடல் படிக்கணும் அப்படின்னு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.